எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணை உள்ள சொரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலை அன்று பரிவோடு மருந்து அரசியம் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்க குறிப்பு: தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை இன்று 31/7/2025. நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 மணி முதல் 1:15 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய திதி சப்தமி திதி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். யோகம் சாத்தியம் நாம யோகம். கரணம் கரசை கரணம். சந்திராஷ்டமும் பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: மிதுன ராசியில் குரு பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். கடக ராசியில் சூரிய பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சந்திர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ ஜோதிட குறிப்பில் வந்து இன்னைக்கு சில டிப்ஸ் என்னன்னா, திருமணம் சீக்கிரம் கை கூடுறதுக்கு மா இலை தோரணம் வீட்டு வாசல்ல 22 இலை வைங்க. ஓகேங்களா? 16 வச்சா சர்வ லாபம், 22 இலை. அந்த இலை வந்து நேராக தான் இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இதுதான் இலைன்னு வச்சிங்கன்னா இந்த காம்பு இதுதான். ஓகேங்களா? அந்த காம்புல தான் முடிச்சு போகணும். இந்த காம்பு இப்படி வளைச்சி ஓட்டெல்லாம் போடக்கூடாது. ஓகேங்களா? நேராக வச்சு போடுங்க. ஓகேங்களா? இப்போ ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் தடையாயிட்டே இருக்குன்னா சுக்கிரன் பீர்த்தி அப்படின்னு ஒன்று இருக்கு. டீட்டெயில்ஸாக வேணும்னா ஃபோன் பண்ணி கேட்டுங்க. ஓகேங்களா? சுக்கிரன் பீர்த்தி செஞ்சால் திருமணம் வந்து சீக்கிரம் கை கூடும். பெண்களுக்கு வந்து செவ்வாய் பீர்த்தின்னு சொல்லுவோம். திருமண தடை வந்து விலகும். ஸோ செவ்வாய்க்கு வந்து பிரித்தி செய்யணும் பெண்களுக்கு. ஆண்களுக்கு வந்து சுக்கிரனுக்கு வந்து பிரித்தி, அந்த திருமண தடை வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து விலகும். அதே மாதிரி கணவன் மனைவி அதிகமாக சண்டை வந்துக்கிட்டே இருக்கு, ஒற்றுமை அடைனா அந்த கல்யாணத்தோட ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அது மேக்சிமம் வந்து இன்னைய காலகட்டத்தில எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அதை அடிக்கடி பார்த்துட்டு வந்தால் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வந்து கல்யாண ஆல்பத்தை வந்து பார்த்துட்டு வந்தாலும் ரொம்ப வந்து சிறப்பு. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெண் பிறந்த நட்சத்திரம், ஓகேங்களா. ஒரு பெண் வந்து இப்போ சுவாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அந்த சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு வந்து துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டு வந்தால் மாதந்தோறும் சீக்கிரமாக வந்து திருமணம் கை கொடுக்கும். ஓகேங்களா. ஸோ திருமணம் கை கொடுறதுக்கு வந்து பாருங்க, பெண்கள் வந்து பிறந்த கிழமை அப்படிங்கிறது ஒன்று இருக்கு, அது முன்னாடி சொல்லியிருப்பேன். நட்சத்திரம் வரும், மாதம் ஒரு முறை வரும். அந்த நட்சத்திரம் அன்னைக்கு வந்து துர்க்கை அம்மனுக்கு வந்து விளக்கு போட்டாவே வந்து சீக்கிரம் வந்து திருமணம் கை கொடுக்கும். ஓகேங்களா. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்பத்தை வந்து அதிகமாக பார்த்துக்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பானது. ஓகே, இப்போ புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ், ஓகேங்களா, இந்த ராஜநிலையோட எண்களை வந்து எங்கே பயன்படுத்தணும்னா இந்த மணிக்கட்டில் தான் பயன்படுத்தணும். எழுதுறதுக்கு இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. ஒரு 20-25 ரூபா தான் வரப்போகுது, அது ஒன்று வாங்கிக்கிங்க. எந்த கலர் வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது எழுதக்கூடிய டைமிங்னு இருக்குது. நடுவுலனா சில நாட்கள் வந்து சொல்லியிருக்கிறேன். இது கடைசி நாள் இந்த மாதத்தோட, அதனால மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன். காலை 6:02, 6:04, 6:6, 6:8, 6:20, 6:22, 6:33, 6:42, 6:51க்கு எழுதலாம். இதை தவிர்த்து இதில் எழுத முடியலன்னா 8 மணி, 8:02, 8:04, 8:6, 8:8, 8:20, 8:22, 8:33, 8:42, 8:51க்கு இந்த மார்க்கரில் வந்து நம்பரை எழுதிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேசராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இன்று 85. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 89. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 33. கடகராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 29. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 22. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 32. துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 51. விருச்சக ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 45. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 72. மகர ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 68. கும்பராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 73. மீன ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 90. ஸோ இந்த அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. ராஜநிலையோட முழு நம்பிக்கையோட செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் வெற்றி அடைஞ்ச பிறகு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரியப்படுத்துங்க, அப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்று இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுவது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.